சவுதி அரேபியாவில் இந்தியரை கொலை செய்த வழக்கில் ஒரு இந்தியர் உட்பட 5 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவர் இந்தியா கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். கொலை செய்யப்பட்ட நபரும் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர் ஆவார். சவுதி அரேபியாவின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஜூபைலில் சரியா நீதிமன்றத்தில் தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட நபர்களின் விவரங்களையும் சவுதி அதிகாரிகள் வெளியிட்டுள்ளார்கள். இந்தியா கேரளா மாநிலத்தை சேர்ந்த திருச்சூர் சென்னிங்கபுரத்தை சேர்ந்த நேசம் சித்திக் மற்றும் சவுதி குடிமகனான Jaber bin Sadiq bin Khamis Al Saji, Hussain bin Bakir bin Hussain Al Awad, Idris bin Hussain bin Ahmed Al Samil மற்றும் Hussain bin Abdullah bin Saji Ali ஆகியோருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது கடந்த 2016ஆம் ஆண்டு சமீர் என்பவரிடம் பணத்தை கேட்டு மிரட்டி கடுமையாக தாக்கியதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனால் இந்த 5 நபருக்கும் சவுதி அரேபியாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது திட்டமிட்ட கொடூரமான கொலை என்பதால் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சவுதி மன்னர் ஆகியோர் மற்றும் உயிரிழந்த நபரின் குடும்பத்தினார் உள்ளிட்டவர்களின் கருணை மனுவை நிராகரித்த நிலையில் இந்த 5 நபருக்கும் நேற்று சவுதி அரேபியாவில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.